வணக்கம். நான் சிவசேனாவோட மாநில துணைத் தலைவர். கோவை மாநகரில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான மாடுகள் வீதிகளிலும் கடைகளிலும் வாகன நெரிசலிலும் அடிபட்டு பல மாடுகளும் பல பிராணிகளும் உயிரிழப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை தமிழக அரசாங்கம் கவனம் கொள்வதும் கிடையாது, இதை பற்றி செவிசாய்ப்பதும் கிடையாது. அதனால் இந்து அமைப்புகள் சார்பாக இன்று நமது அன்புக்குரிய சகோதரர் வெல்ஃபேர் கேர் என்ற அமைப்புகள் பல இருந்தாலும் அதன் கண் துடைப்பாகவே தமிழகத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் தமிழகத்தில் உள்ள அனைத்து இந்து அமைப்புகளிலும் இன்று தொடர்பு கொண்டு கோவை மாவட்டத்திலே ஒரு கோசாலை இந்து அமைப்புகள் சார்பாக ஏற்பாடு செய்ய இன்று முடிவெடுத்திருக்கிறோம். அதற்கு விகாஸ் மோட்டோஜி அவர்கள் தலைமையில் இந்த கோவை மாநகரத்திலே மிக விரைவில் கோசாலை அமைக்கப்படும். இதற்காக சிவசேனா கட்சியும் மற்றும் அனைத்து இந்து அமைப்புகளையும் ஒன்று சேர்த்து இதற்காக குரல் கொடுப்போம் என்பதை இதன் வாயிலை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, தமிழக அரசு உடனடியாக இதை கவனத்தில் கொண்டு மனித ஜீவன்களை மட்டும் காக்கக்கூடிய காவல்துறை போல் அனைத்து பிராணிகளையும் காக்க வேண்டிய வெல்ஃபேர் கேர் நிறுவனங்களை உண்மையாக தமிழகம் முழுவதுமே சோசியல் ஒர்க்காக செய்ய வேண்டும். காசுக்காகவும் பணத்துக்காகவும் பல சோசியல் ஒர்க்குகள் விலை போய் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசு இந்த கோசாலை பிரச்சனைகளை கவனம் கொள்ளாத பட்சத்தில் இப்பொழுது கோவையில் மட்டும் முக்கியத்துவமாக பிரதமர் அவர்கள் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார். அவரது கவனத்திற்கு சிவசேனா கட்சி சார்பாக கோவை மாநகரிலே கோசாலை அமைக்க உரிய அனுமதி வாங்கி பாரத பிரதமர், தேசத்தின் தெய்வம் எங்கள் நரேந்திர மோடிஜி அவர்களை நேரடியாக சந்தித்து இந்த கோவை மாநகரிலே பிராணிகளின் உயிர் காக்க ஒரு நலத்திட்ட உதவிகளை வழங்குமாறும், அதற்கு நேரடி தொடர்பாக மத்திய அரசாங்கமே இதில் கவனம் செலுத்துமாறும் வலியுறுத்த உள்ளதாக தெரிவித்துக் கொள்கிறோம்.